पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। शांति का सागर है, शक्ति का सागर है, प्रेम का सागर है, ज्ञान का सागर है, करुणा का सागर है, धैर्य का सागर है, सत्य का सागर है, पवित्रता का सागर है, रूप का सागर है, मधुरता का सागर है मेरा बाबा। याद प्यार का सागर है, आनंद का सागर है, दया का सागर है, नम्रता का सागर है, ऊर्जा का सागर है, नवीनता का सागर है, उमंग का सागर है, उत्साह का सागर है, उजाले का सागर है, स्थिरता का सागर है मेरा बाबा।
ஓம் சாந்தி. மேரா பாபா நாற்பத்தி ஒரு நாள் பட்டியினுடைய இருபதாவது நாள், இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாட்டில் நம்ம கேட்டோம், பாபா வந்து கடலாக இருக்கிறார். பாபா கடலை பிரத்யட்சப்படுத்துறதுக்கான நம்ம முயற்சி பண்ணுறோம் நம்மளுடைய வார்த்தைகள் மூலமாக. நம்ம வந்து முரளியின் மூலமாக அந்த கடலான தந்தையை ஒரு பானை அளவு தான் நம்ம அவரை வெளிப்படுத்த முடியுது. இன்றைய பட்டியினுடைய முரளி மூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷத்தினுடைய முரளி. அதை வச்சு தான் இன்றைக்கி பட்டி பண்ண போகிறோம். அதை வச்சு தான் இப்போ சிந்தனை பண்ண போகிறோம். நம்ம வந்து முரளியின் மூலமாக ஏழு கடல் என்ன பல கடல்களை கொண்டு வர முடியும் பாபாவுடைய ரூபத்தை. ஆனால் ஏழு கடல் இன்றைக்கி போதும். ஏன்னா ஏழு கடல் தானே சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து சிரேஷ்ட பாக்கியத்தின் கடலாக இருக்கிறார் தந்தை. நம்ம வந்து சுயம் பாக்கிய விதாத்தாவினுடைய நேரடி குழந்தைகளாக இருக்கிறோம். இதுவே மிகப்பெரிய நம்மளுடைய பாக்கியம். பாக்கிய விதாத்தா தந்தை சுயம் நம்மளுடைய அனாதி தந்தையாக இருக்கிறார். ஆதி பிரம்மா மூலமாக நம்மளுடைய அலௌகிகமான பிறப்பு ஏற்பட்டிருக்குது, தெய்வீக ஜென்மம் ஏற்பட்டிருக்குது, பிராப்திகளை அடைஞ்சிருக்கிறோம். அந்த மாதிரி தெய்வீக பிறப்பு அலௌகிக பிறப்பு கிடைக்கிறது கூட மிகப்பெரிய பாக்கியம். இந்த பாக்கியம் கல்பத்திற்கு முன்னாடி நம்ம அடைஞ்சிருந்தோம். அதனுடைய கல்பத்துக்கு முன்னாடி அடைஞ்சதுனால அதே ரொட்டீன் ஆயிட்டு இருக்குது. அதனால அதன் மீண்டும் நம்ம அந்த பாக்கியத்தை அடைஞ்சிருக்கிறோம். இந்த மாதிரி ஜென்மம் யாருக்கும் கிடைக்க வாய்ப்பில்லை. சத்தியுகத்தில் கூட நம்ம தேவதையாகவும் தேவதைகள் வந்து தேவதைகள் மூலமாக தான் ஜென்மம் எடுப்பாங்க. ஆனால் இப்பொழுது ஈஸ்வரிய ஜென்மம், கடவுளின் ஜென் கடவுளால் ஜென்மம் கொடுக்கப்பட்டவர்கள், கடவுளால் பிறவி எடுத்தவர்கள், ஜென்மத்தை வழங்கும் வள்ளல், பாக்கியத்தை வழங்கக்கூடிய வள்ளல் சுயம் பகவான், இறைவன், கடவுள், ஆண்டவர் நம்மளுடைய தந்தையாகவும் ஆசிரியராகவும் சத்குருவாகவும் இருக்கிறார். மூணு ரூபத்திலையும் முக்கியமாக நமக்கு பாக்கியம் கிடைச்சிருக்கு. அதனால் இது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. அதனால் நிறைய தடவை பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்க வந்து தன்னுடைய பாக்கியத்தை மர்ஜ் ரூபத்தில் கொண்டு போயிடுறாங்க. எமர்ஜ் ரூபத்தில் இல்லை, புத்தியில் இருக்குது, ஆனால் மனசில் எமர்ஜ் ரூபத்தில், அதாவது ஸ்மிருதியில், சொரூபத்தில் அடிக்கடி மறந்துடுறாங்க.
அதனால தான் வந்து அசாதாரணமான ஆத்மா அப்படிங்கிறத தெரிஞ்சும் கூட சாதாரணமாக தான் தன்னுடைய நடத்தையை வச்சிருக்காங்க. ஏன்னா மறந்துருக்காங்க. உங்களுடைய முகத்துல எத்தனை பிரகாசங்கள், எத்தனை பாக்கியத்தினுடைய பிரகாசம் ஜொலிச்சிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் பாபா பார்க்குறாரு. பாபா பார்க்குறாரு, அதை நீங்களும் பாருங்க. உங்களுடைய பாக்கியத்தினுடைய பிரகாசம் எவ்வளோ இருக்குது, நம்மளுடைய பாக்கியத்தின் லிஸ்ட் எவ்வளோ பெருசு, நமக்கு எவ்வளோ பாக்கியங்களை பாபா அள்ளி கொடுத்துருக்கிறாரு. அதனுடைய லிஸ்ட்டை முதல்ல நம்ம எடுக்கணும். எல்லாருமே நினைச்சா அந்த லிஸ்ட்டு கண்டிப்பாக கொண்டு வர முடியும். நிறைய இருக்கு லிஸ்ட்டு. முதல் பாக்கியம் நமக்கு தெய்வீக ஜென்மம் கிடைச்சிருக்கு, தெய்வீக பிறப்பெடுத்திருக்கிறோம் நம்ம. பாக்கிய விதாத்தா பாபா மூலமாக, பரமாத்மா மூலமாக பாலனை கிடைச்சிட்டு இருக்குது. இதுவும் மிகப்பெரிய பாக்கியம். அப்புறம் படிப்பு, அப்புறம் வரதானமும் இருக்குது. குழந்தைங்களுக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ நீங்கள் சேமிக்கிறீங்க, எவ்வளோ சேர்த்துறீங்க சொத்துக்களை, புண்ணியத்தை. சுயம் பகவானோட நேரடியாக சந்திப்பு பண்றீங்க, நேரடியாக சந்திக்கிறீங்க, நேரடியாக அவர்கிட்ட வரங்களை அள்ளுறீங்க. இந்த மாதிரி பாக்கியம் இந்த உலகத்துல யாருக்கும் கிடைக்காது, இல்லை, கிடைக்கிறது இல்லை. அவங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கவும் செய்யாது. தர்ம பிதாவாகவே இருக்கட்டுமே, அவங்களுக்கு கூட இந்த பாக்கியம் கிடைக்காது இல்லையா? ஏன்னா அவங்க பின்னாடி தான் வராங்க, பரமாத்மா அவங்க சந்திக்கிறதே இல்லை, பார்க்கறதே இல்லை. அதனால தர்ம பிதாக்களுக்கு கூட கிடைக்காத ஒரு மிகப்பெரிய பாக்கியம் குழந்தைங்களாகி நமக்கு கிடைச்சிருக்குது. அவ்வளோ உயர்ந்த பாக்கியசாலிகள் நாம் அப்படிங்கிறத சதா நினைவு இருக்கணும். நம்ம கடவுளுடைய குழந்தைகள், நம்ம மெசேஜ் கொடுக்கறதுக்கு வந்த மெசஞ்சர்ஸ், தூதுவர்கள், இறை தூதுவர்கள், அவங்க பரமபிதான்னு சொல்றாங்க. ஆனாலும் அவ்வளோ உயர்ந்த நிலையை அடைந்தவங்களுக்கும் பரமாத்மாவை அவங்களால சந்திக்க முடியறதில்லை. அதற்கான அவங்களுக்கு பிராப்தம் இல்லை, எழுதப்படலை அவங்களுடைய பாக்கியத்துல. அடுத்தது வந்து பரமாத்மாவனுடைய பாலனையினுடைய பாக்கியம், ரெண்டாவது கடல். ஏதாவது ஒரு குழந்தை ஏதாவது ஒரு குழந்தை வந்து ஜென்மம் எடுக்குது அப்படின்னா அந்த தந்தை தாய் தந்தையினுடைய பாக்கியம் என்னவா இருக்குதோ அது எல்லாமே இவங்களுடைய பேருக்கு மாறிடுது. இவங்க ஈஸியாக பாக்கியசாலிகளாக ஆயிடுறாங்க. அதே போல் நம்ம கூட இப்போ பரமாத்மாவனுடைய குழந்தைகளாக இருக்கோம். இப்போ அவர் சாதாரணமானவர் கிடையாது, பாக்கிய விதாத்தாவாக இருக்கிறாரு, இந்த உலகத்துக்கே படி அழைக்கக்கூடிய பரமசிவனாக இருக்கிறார். அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ நம்மளுடைய பாக்கியம் எவ்வளோ சிரேஷ்டமானது, எவ்வளோ உயர்ந்தது, யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. பகவான்கிட்ட நேரடியாக இருபத்தி ஒரு ஜென்மத்துக்கு நமக்கு பாக்கியம் கிடைக்குது. அதனால் ஒரு பொழுதும் நம்ம வியாதியஸ்தர்களாக ஆக மாட்டோம். நமக்கு மருந்துக்கு அவசியம் இருக்காது. ஏன்னா ஹெல்த் நல்லாயிருக்கும், எங்கேயும் நம்ம கை நீட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா நம்ம செல்வமும் நம்ம நிறைஞ்சவங்களாக இருப்போம். வள்ளலுடைய குழந்தைகள் நம்மளும் வள்ளலாயிருவோம். அதனால் எப்பவுமே நிறைந்தவர்களாக இருப்போம். எந்த ஒரு குறையுமே நமக்கு இருக்காது. உலகத்தில் இருக்கவங்க பாலன்கார் யார் அப்படின்னு தெரியாது. பாலன்கார் பரமாத்மாவை நினைக்கிறாங்க, ஆனால் அவர் யாருன்னு தெரியாது. ஆனாலும் அவருக்கு மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சு அவரை நினைவு பண்ணுறாங்க. அவர் தெரியாது, ஆனாலும் அவர் ஏற்றுக்கிறது இல்லை, ஆனாலும் ஒரு நம்பிக்கையோட தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. முழு உலகத்தையும் பாலனை செய்யக்கூடியவர் பாலன்ஹார் ஒரு இறைவன் மட்டும்தான் அப்படின்னு. அந்த பாலன்ஹார் பாபா பாப் தாதா இப்போ ப்ராக்டிக்கலாக நம்ம முன்னாடி இருக்கிறார். அப்போ அவருடைய பாலனையில் அவர் கொடுக்கக்கூடிய பிராப்தியில் ஏதாவது குறைகள் வருமா என்ன? ஆரம்பத்தில் போர்டிங் ஆரம்பித்தார் பாபா, போர்டிங் ஸ்கூல். அப்போ சின்ன சின்ன குழந்தைங்க வந்தாங்க. அவங்களுடைய ஸ்டோரி நம்ம கேட்டிருக்கிறோம். அவங்கள வந்து எவ்வளவு தூரம் ராஜகுமாரிகள் போல பாபா பிரின்சஸ் போல பிரின்ஸ் போல பாலனை கொடுத்தார் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். எவ்வளோ திருஷ்டி கொடுத்து எவ்வளோ பா அன்பாக பாலனை நடந்தது. கையில் ப்ரெஷ்ஷை கொண்டு கொடுப்பாங்க, நீங்கள் தேய்ச்சிட்டு மறுபடியும் கழுவிட்டு அதை கொடுக்கணும், அவ்வளோதான். அந்த அளவு எந்த ஒரு சின்ன வேலையும் செய்ய விடாமல் பிரின்சஸ் மாதிரி பார்த்துக்கிட்டார் பாபா அந்த நானூறு சகோதர சகோதரிகளை. அப்புறம் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு நல்லா மாலிஷ் பண்ணி எண்ணெயெல்லாம் தேய்ச்சி எடுத்து அடித்து மசாஜ் பண்ணி நல்லா தயார் பண்ணி ரெடி பண்ணி கிளாஸுக்கு அனுப்புவாங்க. எக்ஸசைஸ் பண்ண வச்சார் பாபா. கூட்டிகிட்டு போய் கடற்கரை ஓரத்தில், மலைகளில், சமவெளியில். அப்புறம் படிக்கவும் போவாங்க. அப்புறம் வந்து நடுவில் ரெஸ்ட் கிடைக்குது அப்படின்னா அப்போ பாபா வந்து ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி எடுத்துகிட்டு போவார். கிளாஸ் ரூமில் போய் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் தன்னுடைய கை மூலமாக எடுத்து கொடுப்பார், திருஷ்டி கொடுத்து அவங்க வாயில் ஊட்டி விடுவார் பாபா. இந்த மாதிரி பகவான் செய்யக்கூடிய அந்த பாலனை எந்த ஒரு மகாராஜா ராஜாக்கள் கூட செய்ய முடியாத அளவு உயர்ந்ததான உயர்ந்த பாலனையாக இருக்கிறது இருந்தது. அப்புறம் மக்கன் மானி கூட நிறைய தடவை பாபா ஊட்டி விடுவார். நமக்கு கூட கிடைச்சிருக்கு இல்லையா மக்கன் மானி. மக்கன்னா வெண்ணெய், மானின்னா சப்பாத்தி. சப்பாத்தியும் சுகரு வெண்ணெயும் கலந்து மிக்ஸ் பண்ணி ஒரு ரோல் பண்ணி அப்படி கொடுப்பாங்க பாருங்கள், செமையாக இருக்கும். சுட சுட சுட்டு அந்த வெண்ணெயை தடவி அதுக்கு மேலே சுகரை பவுட்ரு பண்ணி தூவி அப்படியே ஒரு ரோல் பண்ணி அப்படியே ஊட்டி விடுவாங்க பாபா. அருமையாக இருக்கும். அதனால் பா குழந்தைங்க வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும் அப்படின்ட்டு இதெல்லாம் செஞ்சார். ஆத்மாவுடைய எப்படி கேர் எடுத்துக்கிறாரோ பாபா, அதே போல் சரீரத்துக்கும் கேர் எடுத்துக்கிட்டாரு. மூணாவது, எல்லைக்கு அப்பாற்பட்ட கஜானாக்களின் கடலாக இருக்கிறார் பாபா. கஜானா பாபா நமக்கு நிறைய கொடுத்துருக்கிறாரு. நிறைய நம்ம எடுத்துட்டும் இருக்கோம். இன்னும் நம்ம என்னெல்லாம் எடுத்திருக்கோமோ அதை கஞ்சூஸாக இருக்கக்கூடாது, அது எல்லாருக்குமே கொடுத்துட்டே இருக்கணும்.
கொடுத்துட்டே இருக்கணும். முக்கியமான கஜானா என்னது? ஞான செல்வத்தின் கஜானா. அதை தான் நம்ம கொடுக்குறோம். இங்கே நம்ம எக்ஸிபிஷன் போடுறாங்க, மியூசியம் இருக்குது, பன்னிரெண்டு ஜோதிலிங்க தரிசனத்தில் படவிளக்கம் வச்சுருக்குறோம். அங்கே எல்லாம் என்ன கொடுக்குறோம்? ஞானம் தான் கொடுக்குறோம். நம்மளுடைய லட்சியமே அதுதானே. அந்த பன்னிரெண்டு ஜோதிலிங்கம் எதுக்காக வைக்கிறோம்? உங்களுக்கு என்ன காட்டுறதுக்காக வைக்கிறோம்? ஞானம் கொடுக்கறதுக்காக நம்ம வச்சுருக்கிறோம் அந்த ப்ரோக்ராம். இப்போ ஞானங்கிற செல்வம், பொக்கிசம், கஜானா, குணங்களுடைய கஜானா, சக்திகளுடைய கஜானா, நேரத்தினுடைய கஜானா, எண்ணங்களுடைய கஜானா. பாபா நிறைய சொல்றார் கஜானா. திருப்தியின் கஜானா, தூய்மையின் கஜானா, சுவாசத்தின் கஜானா, ஆசீர்வாதங்களின் கஜானா, புண்ணியத்தின் கஜானா, நிஸ்வார்த்த சுயநலமற்ற சேவையின் கஜானா, உடல் மனம் பொருள் மூலமாக பரமாத்மா இருந்த சர்வ சம்பந்தங்களுடைய சம்பந்தம் கிடைக்குது, சுயநலமற்ற அன்பு கிடைக்குது. இது எல்லாமே நம்மளுடைய கஜானா. சத்தியத்தாவின் கஜானா இருக்குது, தூய்மையின் கஜானா இருக்குது, அப்புறம் சர்வ சக்திகளுடைய கஜானா. எத்தனை சக்திகள் இருக்குது? யோகத்தின் மூலமாக நமக்கு சக்திகளை பாபா கொடுக்குறாரு. அது கூட நம்மளுடைய கஜானாக்கள் தான். அது மொத்தமாக சொல்ல போனால் ஞானம் கஜானா, குணங்களின் கஜானா, சக்திகளின் கஜானா. அலெக்சாண்டர் என்ன பண்ணாரு? நாங்கள் வந்து கையை வெளியே போட்டார். நான் எவ்வளோ சம்பாதிச்சாலும் கூட வெறும் கையோட தான் போகிறேன் அப்படின்னு காட்டுறதுக்காக. ஆனால் நம்ம பாபா நமக்கு என்ன சொல்லியிருக்காரு? நம்ம காலி கையோட போக மாட்டோம், நம்ம நிறைச்சிட்டு போவோம். ஆத்மாக்குள்ள சக்திகள், குணங்கள், எதிர்கால பாக்கியத்தையே நிறைச்சிட்டு போக போகிறோம். காலி கையோட போகிறது கிடையாது. அது உலகத்தினராக இருக்கலாம், நமக்கு அப்படி கிடையாது. நம்ம நிறைச்சிக்கிட்டு போகணும். நன்னே முன்னே பச்சை தேரி முட்டியுமே கியாஹே பாட்டு இருக்கு இல்லையா? சின்னஞ்சிறிய குழந்தைகளே உங்கள் கை உள்ளங்கையில் என்ன அப்படின்னு பாட்டு. நம்ம உள்ளங்கையில என்ன இருக்குது? இருபத்தி ஒரு ஜென்மத்திற்கான ராஜ்ய பாக்கியம், இருபத்தி ஒரு ஜென்மத்திற்கான பாக்கியம் இருக்குது நம்ம கையில. நம்ம காலி கையோட கடை போறது கிடையாது. காலி காலி கையோட வேணா வந்திருப்போம், ஆனா போகும்போது நிறைஞ்ச கையோட தான் போவோம். அடுத்தது வந்து பாபா வந்து சகஜ விதிகளின் கடலாக இருக்கிறார். ஈஸியான விதி கொடுக்குறாரு, விதிகளை கொடுக்குறாரு. விதி இல்லாம சித்தி கிடைக்காது அப்படின்னு ஸ்லோகன் இருக்குல்ல, விதி சே சித்தி. அப்ப விதி எது? இந்த படிப்பு. பாபா கொடுக்கக்கூடிய விதி கூட சகஜமானது, கஷ்டம் கிடையாது. சகஜமான ஞானம், சகஜமான யோகம், சகஜமான தாரணை, சகஜமான சேவை, சகஜமான சம்பந்தம், சகஜமான தொடர்பு. பவித்திரமாகுங்கள், யோகி ஆகுங்கள். இது ஒரு மந்திரமாக கொடுத்துருக்கிறேன் நான் உங்களுக்கு அப்படிங்கிறார் பாபா. இது சாதாரண மந்திரம் கிடையாது, இது மகா மந்திரம் அப்படிங்கிறார் பாபா. கொடுக்கக்கூடியது மகான் பரமாத்மா, நம்ம வாங்கிக்கக்கூடியவங்களும் மகான் ஆத்மாக்கள். அவர் கொடுத்த பாக்கியம் கூட மகானானது. மகா மந்திரம் கொடுக்குறாரு, சாவியும் கொடுக்குறாரு. கஜானாக்களுடைய சாவி திறந்துரு சிசேம் அப்படின்னு சொன்னா அது திறக்குது. ஆனா அமிர்த வேளையில என்ன சொல்றாரு பாபா? உங்களுக்கு சாவியே தேவையில்லை, அங்க ஓப்பன்லேயே தான் இருக்குது, எதுக்கு சாவி, நேரடியாக எடுத்துக்கங்க போங்க. மற்ற நேரத்துல தான் சாவி வேணும். அமிர்த வேளையில சாவியே தேவையில்லை. பூட்டு போட்டால் தானே சாவி வேணும். பூட்டே போடல, சாவி எதுக்கு? பாபாவுடைய சேவையும் நடக்கணும், நம்முடைய சேவை பாபாவுடைய பேர் அங்கே வெளிப்படணும். இதுதான் நேரான சாவி. ஆனால் சார் சில குழந்தைங்க சில நேரம் தலைகீழான சாவியை போட்டுறாங்க, எங்களுடைய பேர் வரணும், பாபாவுடைய சேவையும் நடக்கணும் அப்படின்ட்டு. பிரச்சனையே அங்கே தான் வருது. என்னுடைய பேர் வரணும், என்னுடைய ஃபோட்டோ வரணும், பேர் புகழ், அந்த பட்டம் பதவியினுடைய ஆசைகள் உருவாகுது. அப்போ அந்த சாவி எந்த மாதிரி சாவி? அது நல்ல சாவி கிடையாது, தலைகீழான சாவி, திருட்டு சாவி மாதிரி. ஒவ்வொரு அடியிலும் பல கோடி மடங்கு பாக்கியத்தை வழங்கக்கூடிய கடலாக இருக்கிறார் தந்தை. பாபா வந்து பதம பதம் அதை பல கோடி மடங்கினுடைய கடலாக இருக்கிறார். நம்ம ஒவ்வொரு காலடி எடுத்து வைக்கிறோம், நம்மளுடைய ஒவ்வொரு காலடியும் எப்ப ஸ்ரீமத் படி இருக்குமோ அந்த ஸ்ரீமத் படி வைக்கக்கூடிய ஒவ்வொரு காலடி தடத்திற்கும் பல கோடி மடங்கு வருமானம் கிடைக்குது, பிராப்தி கிடைக்குது. நீங்க வந்து தேகாபிமானத்துல ஒவ்வொரு அடியும் எடுத்து வைங்க, ஓடுங்க, சாடுங்க. மரத்தானில் கூட நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து ஜெயிச்சிடுறீங்க மரத்தான் ஓட்டத்துல. அதுக்கப்புறம் பாக்கியம் வந்து சேர்ந்துருமா? வராது. கீழே சாந்திவன்ல இருந்து மேலே பாண்டவபவன் வரைக்கும் வரைக்கும் வரும் தான் பார்த்துங்க. எத்தனை ஸ்டெப்பு வந்து கவுண்டிங் ஆயிரும். ஆனால் ஒரு ஸ்டெப்பில் கூட ஒரு ஒரு மடங்கு கூட பாக்கியம் கிடைக்காது தேகாபிமானத்தில் நம்ம நடந்தோம் அப்படின்னா. அப்புறமா ஆத்மாபிமானியாக இருக்கணும், நம்மளுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பும் பாபாவுடைய நினைவு இருக்கணும். அப்பொழுதுதான் அந்த ஒவ்வொரு அடியிலையும் பல கோடி மடங்கு வருமானம் சேரும். இதான் நாலாவது கடல். ஒவ்வொரு அடியிலையும் கோடி மடங்கு பாக்கியத்தை எடு கொடுக்கக்கூடிய வள்ளல் பாபா கடல். ஸ்ரீமத் கொடுத்துருக்கிறேன் பாபா சொல்றாங்க. அந்த ஸ்ரீமத்தினுடைய அப்படிங்கிற கையை பிடிச்சிக்கோங்க, அதை விட்டுறாதுங்க அப்படிங்கிறாரு. அடுத்தது அஞ்சாவது, பரமாத்மா வந்து கேரண்டியின் கடலாக இருக்கிறார், உத்தரவாதத்தின் கடலாக இருக்கிறார். ஏதாவது பொருள் நம்ம வாங்க போனோம் அப்படின்னா கேரண்டி எவ்வளோன்னு கேட்குறோம் இல்லையா? சின்ன சின்ன பொருள் வாங்க போறோம் அப்படின்னா கூட கேரண்டி என்ன, வாரண்டி என்ன கேட்டுட்டு தான் வாங்குறோம். கேரண்டி எவ்வளோ, வாரண்டி எவ்வளோ நாள் கொடுப்பீங்க, எத்தனை வருஷம் கொடுப்பீங்க? ஒரு வருஷம் வாரண்டி. சரி, கேரண்டி பத்து வருஷம் அப்படின்னா வாரண்டி ஒரு வருஷம், இந்த மாதிரி இருக்கு இல்லையா? எவ்வளோ நல்ல பொருள் வந்து ஸ்ட்ராங்கானதாக இருக்குதோ, நல்லதாக இருக்குதோ, விலை உயர்ந்ததாக இருக்கோ, அதுக்கு தான் கேரண்டி கிடைக்கும். எல்லா பொருளுக்கும் கேரண்டி கிடைக்காது. கேரண்டி மட்டும் இல்லை, வாரண்டியும் கொடுப்பாங்க ஒரு வருஷம். டூப்ளிகேட் விற்கிறாங்க, ஒரிஜினல் கிடையாது, விலை மலிவானது, அதுக்கெல்லாம் எப்படி கேரண்டி கொடுக்க முடியும், வாரண்டி எப்படி கொடுக்க முடியும்? ரெண்டுமே கிடையாது. சைனா சைனாவுடைய பொருளுக்கு கேரண்டியும் கிடையாது, வாரண்டியும் கிடையாது.
வாங்கினீங்க அவ்வளோதான், அது இருக்கோ இல்லையோ, அது அடுத்த நாளே உடஞ்சா கூட அதுக்கு ஒன்றும் கிடையாது. அதே போல் பாபா எவ்வளோ நமக்கு கேரண்டி கொடுத்துருக்கிறாரு சொல்லுங்கள் பாப்போம். ஒவ்வொரு கேரண்டி ஒவ்வொருத்தர் என்னென்ன கேரண்டி கொடுத்துருக்காரு. ஒரு ஜென்மம் நீங்கள் பாபா நினைவில் இருந்தீங்கன்னா இருபத்தி ஒரு ஜென்மத்துக்கு நீங்கள் கோடீஸ்வரர் ஆயிருவீங்க. இது பாபாவுடைய கேரண்டி. நம்மளுடைய ராஜ்யத்தை வந்து யாரும் பறிக்க முடியாது, தட்டி பறிக்க முடியாது. இங்கே வந்து முகாலயர்கள் தட்டி பறிச்சாங்க, ஆப்கானியர்கள் தட்டி பறிச்சாங்க, அப்புறம் பிரிட்டிஷ்காரங்க தட்டி பறிச்சாங்க. அந்த மாதிரி யாரும் பறிக்க முடியாது, நம்மளுடைய ராஜ்யத்தில் உள்ள வரவே முடியாது இந்த மாதிரி எண்ணத்தோட. வேற என்ன கேரண்டி சொல்லுங்க பார்ப்போம். இந்த ஒரு ஜென்மம் நீங்கள் தூய்மையாக இருந்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு ஜென்மம் நீங்கள் தூய்மையான வாழ்க்கை வாழ்வீங்க. கூடவே துவாபர யுகத்திலேருந்து உங்களுடைய கோ கோவில்கள் உருவாகும், உங்களுக்கு பூஜை நடக்கும் அந்த பவித்திரத்தாவின் ஆதாரத்தில். அப்போ முழு கல்பத்துக்கும் கேரண்டி ஆகி போச்சு இல்லையா? ஐயாயிரம் வருஷம் கேரண்டிங்க உங்களுக்கு. நீங்கள் தூய்மையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவு சிரேஷ்டமான எதிர்காலம் இருக்குது, அது கேரண்டி அடிச்சு சொல்றாரு பாபா. பாபா அப்புறம் என்ன கேரண்டி கொடுக்குறாரு? குழந்தைங்க ஒரு பொழுதும் பசியில வாட மாட்டாங்க. எனக்காக வாழ்க்கையை கொடுத்தீங்க அப்படின்னா கடைசியில ரொட்டி சப்ஜி சப்ஜி கிடைக்கிற ரொட்டி டாலாவது கொடுப்பேன் அப்படின்னு கேரண்டி கொடுத்துருக்காரு பாபா. பரிஸ் பசியில ஒரு பொழுதும் விட மாட்டேன், நான் பசியில விட மாட்டேன், நீங்க சாப்பிடாம இருந்தா அது வேற விஷயம். ஆனா பாபா சார்பாக நான் பசியில ஒரு பொழுதும் பசியில நீங்க சாக மாட்டீங்க என்னுடைய குழந்தைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சரி, யாரோ ஒருத்தர் கேட்குறாரு, சரி ரொட்டி டால் கொடுத்தீங்க, ரைஸ் சாப்பிடுவாங்களே சவுத் இந்தியன்ஸு, அவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாரு. சிஸ்டர் சொல்றாங்க, அது பகவானுக்கு தெரியும், நம்ம கையில என்ன இருக்கு. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் என்ன சொல்லுவாங்க, பீன்ஸ் அடிக்கடி கஞ்சி கிடைக்கும் உங்களுக்கு, கஞ்சி கடைசியில் கஞ்சியும் துவையலும் கிடைக்கும், இல்லைன்னா ரசசாதம் கிடைக்கும். அதனால பாபா வந்து அவங்களுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் கொடுப்பாரா, இல்லை கேரளா குண்டு ரைஸ் கொடுப்பாரா, இல்லைன்னா ரேஷன் அரிசி கொடுப்பாரா, இல்லை என்ன டால் கொடுப்பாரு, பச்சை பயிர் கொடுப்பாரா, செப்பு பயிர் கொடுப்பாரா, மைசூர் டால் கொடுப்பாரா, அது பாபாவிட்ட தான் கேட்கணும், நமக்கு தெரியாதுப்பா. அது அவர் அவர் வச்சிருப்பார்ல, ஆனால் அவர் தானே திட்டங்கள் வகுப்பது, அவர் தானே, பாபாவிட்ட தான் கேட்கணும் அப்படின்ட்டாங்க. கேட்டால் சொல்லுவார் பாபா கண்டிப்பாக. அப்புறம் என்ன கேரண்டி கொடுத்தாரு பாபா? நீங்க தைரியமாக ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா ஆயிரம் மடங்கு உங்களை நான் கொண்டு முன்னேக்கி உங்களை மூவ் பண்ணுவேன் அப்படின்ட்டு பாபாவை வந்து வாக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு கேரண்டி கொடுத்துருக்கிறாரு. பாபா நினைவுல இருந்தோம் அப்படின்னா ராவணன் உங்களை டச் பண்ண முடியாது. அடுத்தது வந்து சாதாரண தன்மையில் மகான் தன்மையின் கடலா இருக்கிறார் பாபா. பாபா வந்து எவ்வளவு மகான் தன்மை நிறைந்தவர் அப்படிங்கிறது முழு உலகத்துக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். ஆனாலும் கூட எவ்வளவு சாதாரணமா இருக்கிறாரு பாபா. அது நம்ம பாபா வரும்போது பாபா மீட்ல நம்மளே பார்க்குறோம், பாபா வந்து எவ்வளவு சிம்பிளா இருக்கு. பெரிய பெரிய மகாமண்டலீஸ்வரர், பெரிய பெரிய சங்கராச்சாரியார்லாம் என்னெல்லாம் சிஷ்யர்கள் மூலமா பண்ண வைக்கிறாங்க, எவ்வளோ வந்து அவங்க அதிகாரம் செலுத்துறாங்க. ஆனா பாபா பரமாத்மா வராரு, எவ்வளோ சிம்பிளா இருக்காரு.
அவங்க தங்கத்தாலான சிங்காசனத்தை தூக்கிட்டு சுத்துறாங்க கூடவே. எங்க வந்து உட்கார்ந்தாலும் அவங்க சிம்மாசனத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உட்காருவாங்க. மற்றவங்களுடைய சிம்மாசனத்துல உட்கார மாட்டாங்க. அது தங்கமோ வெள்ளியோ ஏதோ ஒன்று, அவங்க சிஷ்யர்கள் கூடவே தூக்கிட்டே போவாங்க அந்த சிம்மாசனத்தை. அதை அதில் தான் உட்காருவாங்க, வேற எங்கேயும் உட்கார மாட்டாங்க. அவ்வளோ பெரிய அவங்க வந்து அசாதாரணமாக இருக்காங்க, மகானா இருக்காங்க. அவங்க வந்து அவ்வளோ பெரியவங்க, நாம நான் அவ்வளோ உயர்ந்தவன் அப்படின்னு நினச்சி அவங்க புரிஞ்சிட்டு இருக்காங்க தன்னைத்தானே. நல்ல விஷயந்தான். அப்போ வந்து பரம்பிதா பரமாத்மா எல்லாத்த விட உயர்ந்தவர். அவர் மேலதான் இருக்காரு. அவர் கீழே உட்கார்றாருன்னா மரத்துல கூட பாருங்க மேலதான் இருக்காரு. அவர் கீழே எங்க உட்காருவாரு? எல்லாத்துக்கும் மேல டாப்ல இருக்காரு. எல்லாத்த விட டாப்பரு டாப்பரு ஆனாலும் எவ்வளவு பணிவானவர், சிம்பிளானவர். பாபா வந்து நம்ம குழந்தைங்களை சந்திக்கிறது கூட எவ்வளவு சாதாரணமா மீட் பண்றாரு, ஈஸியா, ரொம்ப எந்த ஒரு படாடோபமும் இல்லை. பிரம்மா பாபா கூட நம்ம எவ்வளவு சாதாரணமா இருந்தார். அவர் சொற்று கூட போடுறது இல்லை, போட்டதை நம்ம பார்த்தது இல்லை. அவர் குர்தா பைஜாமா தான் போட்டிருந்தாரு. அப்புறம் குர்தா பைஜாமா கூட இல்லை, வேஷ்டி தான் கட்டியிருந்தாரு. அந்த ஊர் மாடல்ல வேஷ்டியை கட்டியிருந்தாரு. சிம்பிளா இருந்தாரு. ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுட்டு. ரொம்ப குளிர் அதிகமாயிடுச்சுன்னா பாபா வந்து பாம்பேக்கு போயிடுவாரு. மற்றபடி சிம்பிளாக தான் இருந்தார் எப்பவுமே. பிரம்மா பாபா ரொம்ப சிம்பிள். அதனால் பாபா பிரம்மா பாபா தான் ஃபர்ஸ்ட் எப்பவுமே முன்னாடி இருந்தார். நான் தான் வந்து இன்ஜின் இன்ஜின் முன்னாடி இருந்தால் தான் டப்பா அதுக்கு பின்னாடியே வரும் அப்படின்ட்டு எப்பவுமே முன்னாடி தான் இருந்தார் ஒவ்வொரு காரியத்திலையும். பின்னாடி அவர் இருந்ததே இல்லை எந்த ஒரு காரியத்திலையும். பின்னாடி இருந்தார் அப்படின்னா சுயமரியாதைக்கான காரியத்தில் பின்னாடி இருந்தார். மற்றது உழை உழைப்பு முயற்சி அப்படிங்கிறதுலாம் அவர் முன்னாடி தான் இருந்தார் எப்பவுமே, வயசாக இருந்தாலும் கூட. ஒரு தடவை வந்து கிச்சனில் போறாரு பாபா, போலிதாதி தான் நாங்கள் இன்சார்ஜ். போலிதாதி சொன்னாங்களாம், பாபா இன்னைக்கு தண்ணியே இல்லை சமைக்கிறதுக்கு, நான் எப்படி சமைப்பேன்? அப்போ பாபா சொன்னாரா, சரி குழந்தை ஓகே டென்ஷன் ஆகாத, பாபா இருக்கேன்ல, ஒரு குடம் கொண்டா அப்படின்னாராம். குடம் இல்லை அந்த நேரத்தில் பானைன்னு நினைக்கிறேன், பானையை எடு அப்படின்னாரு. பானையை எடுத்துட்டு பைப்பு போய் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு வெளி அந்த தூரத்தில் இருந்தது. அப்போ பாபாவுக்கு தெரியும், நம்ம போனால் நம்ம வந்து குழந்தைங்களை கூப்பிடக்கூடாது. அவருடைய திட்டம் எப்பவுமே அப்படிதான். அவர் கூப்பிடவே மாட்டார், நீ வா குழந்தை நீ வா குழந்தைன்னு ஒருத்தட்டையும் கெஞ்சிட்டு இருக்கிறது இல்லை. அவரே எடுத்து குடத்தை எடுத்துட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பார்த்தா எல்லாரும் தூங்கிட்டு இருந்தவங்களாம் ஐயோ பாபா வந்து தண்ணி பிடிக்கிறாராம், வாங்க வாங்க அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு குடம் எடுத்து ஆளாளுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துட்டு தண்ணி பிடிக்க ஆரம்பிச்சிட்டுங்க. ஒரு நடையிலே முடிஞ்சு போச்சு.
தொட்டி நிறைஞ்சிருச்சு. எல்லாரும் கிணத்துக்கிட்ட போனாங்க, வரிசையா தண்ணியை பிடிச்சாங்க, கொண்டு நிறைச்சிட்டாங்க. ஒரு வாரத்துக்கு தண்ணி பிரச்சனையே இல்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி ஒரு தடவை வந்து காய்கறி காய்கறி பெரிய காய்கறி லோடு வந்திருந்தது. அப்போ அங்கே உள்ள இன் ஸ்டோர் இன்சார்ஜ் சிஸ்டர் சொன்னாங்க, பாபா எப்படி இந்த சாமான்லாம் இறக்கணும், காய்கறி லோடு இல்லை ப்ரொவிஷன் லோடு வந்திருக்கு. அப்போ பாபா அவருடைய மீட்டுக்காக குழந்தைங்க வந்திருக்காங்க நிறைய பேர். அப்போ வந்து பாபா வந்து நான் இருக்கேன் குழந்தை, நான் இருக்கும்போது என்ன கவலைப்படுறேன், நீ பாபா இருக்கல்ல அப்படின்ட்டு பாபா மேலே ஏறி லோடு மேன் மாதிரி எல்லா பொருளையும் இறக்க ஆரம்பிச்சிட்டாரு. எல்லா பிரதர்ஸுக்கும் மெசேஜ் போயிடுச்சு, பாபா லோடு இறக்குறாரு, வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. பாபா எல்லா எல்லாரும் வந்து ரெண்டே நிமிஷத்துல லோடு இறங்கிச்சு. அதனால பாபா ஒரு பொழுதும் அதே மாதிரி ஒரு தடவை நெல் பொறுக்கிறதுக்கு கல் பொறுக்கிறதுக்கு நிறைய தேவை இருந்தது. க்ளீன் பண்ணுவாங்களா அரிசியெல்லாம், அந்த அனாஜ் விபாக் டிபார்ட்மெண்ட். அப்போ அங்கே வந்து பாபா கிட்ட சொன்னாங்க, நிறைய இந்த கல் இருக்குது இந்த அரிசியில், கருப்பு அரிசி இருக்குது அப்படின்ட்டு. உடனே பாபா உட்காந்து, நான் இருக்கல, பாபா இருக்கும்போது என்ன கவலை, பாபாவை கூப்பிட வேண்டியதுதானே குழந்தை அப்படின்ட்டு பாபா உட்காந்துட்டாரு. பாபா நெல்லு கல் எல்லாம் பொறுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதை பார்த்து எல்லாரும் ஓடியாந்து எல்லாரும் உட்காந்துட்டாங்க. கிளாஸுக்கு போக வேண்டிய கூட போகல, யோகாவுக்கு போக வேண்டியவங்க எல்லாம் வந்து உட்காந்து பொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி பாபா எல்லாமே தான் ஃபர்ஸ்ட்டு தான் செஞ்சு காட்டினாரு. அப்புறமா அதை அவர் சொல்லலை யாருக்கும், தான் செய்து மற்றவங்களை செய்ய வச்சார். அவ்வளோ பவர் இருந்தது அவர்கிட்ட. சிம்பிளாக இருந்தார். அதனால் சாதாரண காரியம் செஞ்சிட்டும் கூட பாபா வந்து உயர்ந்த சாட்சாத்துக்காரம் செய்ய வச்சார். நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு விஐபி வந்தார். அப்போ பாபா வந்து இந்த சாணியினுடைய உருண்டை பண்ணிகிட்டு இருந்தார், வரட்டி பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ கூட வந்து அவருக்கு சாட்சாத்காரம் கிடைச்சிச்சு. அவருக்கு வந்து கிருஷ்ணர் வந்து காய் கையில் வந்து பால் வச்சு விளையாடிட்டு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. ஆனால் பாபா சாணியனுடைய உருண்டையை பண்ணிட்டு இருந்தார். அந்த மாதிரி சாதாரண காரியம் செஞ்சும் கூட பாபாவுடைய ஸ்டேஜ் அவ்வளோ உயர்வாக இருந்தது. மற்றவங்களுக்கு சாட்சாத்காரம் கிடைக்கிற அளவுக்கு கர்மயோகியாக இருந்தார். அதனால் இந்த மாதிரி நம்மளும் சிம்பிளாக இருந்து சாம்பிளாக ஆகணும். அச்சா, ஓம் சாந்தி.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते।
शांति का सागर है, शक्ति का सागर है, प्रेम का सागर है, ज्ञान का सागर है, करुणा का सागर है, धैर्य का सागर है, सत्य का सागर है, पवित्रता का सागर है, रूप का सागर है, मधुरता का सागर है मेरा बाबा। याद प्यार का सागर है, आनंद का सागर है, दया का सागर है, नम्रता का सागर है, ऊर्जा का सागर है, नवीनता का सागर है, उमंग का सागर है, उत्साह का सागर है, उजाले का सागर है, स्थिरता का सागर है मेरा बाबा।